யோசிக்கணும். யோசிக்காம செஞ்சது தப்பு.
உங்களுக்கு சாதி வெறி இருக்கு?
எனக்கு ஏன் சாதி வெறி இருக்கணும்?
கேட்டேன்.
எனக்கு ஏன் சாதி வெறி இருக்கணும்?
இல்லை, நீங்கள்
சாதி பற்று இருக்கும், வெறி இருக்காது. சுயசாதி பற்று, பிற சாதி நட்பை நாங்கள் கடைபிடிப்போம். ஏன்னா எங்கள் எல்லா சாதியும் எங்களுக்கு நட்பாக இருக்கும்.
அது வேணாங்க, அது வேணாங்க, பொதுவாக இருக்கலாமே.
இல்லை இல்லை, நீங்கள் அடிப்படையில் சலுகைகள்லேருந்து எல்லாமே சாதியை வச்சு தான் எல்லாமே அப்படி சொல்லாதீங்க.
இல்லை, அது வேற.
சாதின்றது தேவைப்படுதுல.
இல்லை,
இன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறதா இருந்தால் நீங்கள் எப்படி போய் சேர்ப்பீங்க?
அது வேற தலைவர்.
ஏங்க அப்படி வேறன்னு பிரித்து பார்க்காதீங்க. சாதின்றது இன்னைக்கு நம்மளோட அடையாளம். அது ஒரு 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 நான் என்ன சொல்கிறேன், தப்பாக சொல்லலை. இன்னைக்கு நமக்கு எல்லா விஷயத்துக்கும் தேவைப்படுதுல. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாமல் நீங்கள் இருக்க முடியுமா சொல்லுங்க?
இப்போ நமக்கு சுகர் வருது, சுகர் டேப்லெட் தராங்க. ஏன்னா டாக்டர் உனக்கு அறிவு இல்லை, சுகர் பேஷண்ட் போய்ட்டு சுகர் டேப்லெட் தரேன்னு கேட்க முடியுமா?
இல்லை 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 அதாவது சார், நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம எடுத்துக்கிற விதத்தில் இருக்குது.
அது மாதிரி மருந்துங்க. அது சாதி சான்றிதழ் இருந்து மருந்துங்க.
இது சாதியை வந்து அதாவது நாங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பின்பற்றுறவங்க. சாதியை எண்ணம் கொண்டவன் சாதியை ஆமாம்
நீங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தெய்வமா நினைச்சு அந்த பேரை வச்சுக்கிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
கண்டிப்பாக
ஆனா அது சாதி வெறியோட இருக்கக்கூடாதுன்ற
சாதி வெறியோட ஒரு பகு ஒரு ஒரு துளி கூட இருக்காது. சாதி வெறின்னு நம்மளை குறிப்பிட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பார்வை தான் தப்புன்னு சொல்லுவோம்.
என்ன சொல்றீங்க?
அந்த பார்வை உங்களுக்கு இருந்தால் அது தப்பு, அது கிடையாதுன்ற. வெறும் சௌத்ரியா நான் வந்து உட்காந்து என்ன சாதி நீங்க கேட்க போறீங்களா?
இல்லை, எனக்கு
அப்ப உண்மையிலேயே கூட சௌத்ரி சாதி வெறினா கூட இருந்திருக்கலாம், சாதி பார்த்துருக்கலாம், ஆனா தெரியாது. ஆனா தேவர்னு பேர் வச்சுட்டா தேவர்ன்றது சாதி ஆகும். நான் வந்து முக்குளத்துல ஒரு பிரிவை சேர்ந்தவன், அந்த சாதி பேரை போடல. நான் இப்ப எங்க தெய்வத்தோட பேரை சேர்த்து வச்சிருக்கேன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை சேர்த்து வச்சிருக்கேன்.
அப்படின்னா ஓகே, அப்படின்னா ஓகே,
நான் ஒரு பிரிவை சேர்ந்தவன். அப்ப நான் சேர்ந்தா அந்த சாதியை தான் என் பேர் முன்னாடி போட்டுக்கணும்.
ரைட்.
நான் சாதியை என் பேர் முன்னாடி போடல. எங்க தலைவர், எங்க தெய்வம். இப்ப முருகன்னு பேர் வைக்கிறாங்க, முருகன் கடவுளுக்கு ஐயப்பன்னு பேர் வைக்கிறாங்க,
ஏ ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அப்படி
தெய்வத்தின் பேர் கணேசன் வைக்கிறாங்க, விநாயகன் வைக்கிறாங்க. அது மாதிரி தேவர். இவ்வளவு நாளா நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு நீங்க எடுத்து சொல்றேன்.
தப்பா இல்லை. நான் உங்களை கேளுங்க, நான் அவ்வளோதான் மேட்ரு.
தெய்வத்தின் பேரை சேர்த்துக்கிட்டோம்.
அப்படின்னா நான் தப்பா நினைக்க மாட்டேன், அவ்வளோதான் மேட்ரு.
நீங்க சொன்ன மாதிரி சாதி வெறின்ற துளி கூட கிடையாது.
எனக்கு அது போதும். எனக்கு எது தெரியுமா, எனக்கு எல்லா சாதி சமுதாய மக்களும் எனக்கு வேணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அவங்கள்ட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை தெரியுமா, நீங்கள் என்னை சாதியாக பார்க்காதீங்க.
ஏங்க இன்னைக்கு
சாதின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கண்ணாடி போட்டுட்டு என்னை பார்க்காதீங்க, தப்பா தெரியும்.
பார்க்க கூடாதுங்க, பார்க்க கூடாதுங்க, பார்க்க கூடாது.
மனுஷனா என்னை பாருங்க, நண்பனா பாருங்க, அண்ணன் தம்பியா பாருங்க, ஒன்னா இருப்போம்.
ஒரே ஒன்று, தேவர் சொன்ன கருத்தை நீங்க சொன்னீங்க, அதுக்கு எதிர்ப்பு திரும்ப நான் உடனே ஒரு குரல் எதுக்கு கொடுத்தேன்னா, தேவர் சொன்ன கருத்தை நீங்க சொன்னீங்க, அப்போ நான் உங்களுக்கு குரல் கொடுக்காட்டி அது தப்பாயிரும்.
இப்போ தேவரன் சொன்னாரா?
தேவர் பேசியிருக்காருங்க, மேடைகள்லேயே பேசியிருக்காரு.
அப்போ சீமான் எதிர்க்கிறது என்னையா?
நான் திருப்ப சொல்றேங்க, தேவர் அதே தான் மேடையில் பேசியிருக்காரு. சீமானுக்கு சொல்றேன், நீ சீமான் பேசு, நீ கேளு.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, எல்லா சமுதாய மக்களுக்கும் ஒன்று சொல்றேன், கேட்டுக்குங்க. தயவு செய்து சீமானை நம்பாதீங்க. உங்களுக்கு பக்கமாக இருந்து சாதகமாக பேசுற மாதிரி பேசி உங்க கூட நட்போடு இருக்கக்கூடிய சமுதாயத்தை அந்த ஆள் உடைச்சி விட்டுருவான்.
இது உண்மை சார். இப்போ நாங்கள் பல பகையெல்லாம் மறந்து இல்லை பகையெல்லாம் மறந்துட்டு எல்லா சமூகத்தோடையும் நாங்கள் நட்பாக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
நல்லா புரிஞ்சுக்குங்க. சீமான் முதல் எதிரி தன் சமுதாயத்துக்கே எதிரி.
இப்போ தேவேந்திர குல வேளாளர்களோட நாங்கள் நட்பாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றோம்.
அவங்களும் அப்படிதான் ஆசைப்படுறாங்க.
அவங்கள நாங்கள் இப்போ இது பண்ணி பேசணுமோ வைக்கணுமோ, இப்போ சீமான் மாதிரி ஆளுங்க வந்து கிளப்பி விடுறதுனால தான் அந்த பகையை முற்றுதுன்னு சொல்லி சொல்ல வரோம். எங்கேயும் யாரையும் இழிவுபடுத்தி பேசவோ, யாரையும் வந்து காயப்படுத்தி பேசணுன்றதோ எந்த தலைவரையோ காயப்படுத்தி பேசணுன்றதோ நம்ம நோக்கமே கிடையாது. ஆனால் சீமான் மாதிரி அரசியல்வாதிகளை நம்ம அடையாளம் கண்டு நாம திருந்தாவிட்டால் சீமானை திருத்த முடியாது. நாம திருந்தாவிட்டால் நாம இன்னும் மாதிரி இந்த மாதிரி நிலைமைகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
சீமான் தன் சமுதாய மக்களுக்கே பார்க்கும்போது தீங்கு செய்கிறார். அந்த சமுதாய மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
இல்லை சொந்தமாக நீ ரெண்டு பக்கம் சண்டையில் இழுத்து விட்டாலும் பாதிக்கப்படுற போகிறது அந்த பக்கம் தானே.
நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. நான் என்ன அரசியல்வாதியா? எனக்கு எதுக்கு சாதி மதம் இனம் எனக்கு எதுவுமே தேவையில்லை. நான் வந்து ஒரு பத்திரிகைக்காரன். எனக்கு தமிழன் என்ற உணர்வும் தேவையில்லை, இந்தியன் என்ற உணர்வும் தேவையில்லை, மனுஷன் என்ற உணர்வு மட்டும் இருக்கணும். அவன் தான் பத்திரிகைக்காரன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மனிதநேயம் மட்டும் இருக்கணும், அவன் தான் பத்திரிகைக்காரன். புரியுதுங்களா? எந்த உணர்வும் எனக்கு இருக்கக்கூடாது. நான் மனுஷங்களை மதிக்கிறேன், எல்லாரும் அண்ணன் தம்பியாக நினைக்கிறேன், எல்லாரும் சகோதரனா நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நான் கட்டி பிடிச்சேன்னா இல்லையா அவங்கள?
ஆமாம் ஆமாம், நான் அதை வரவேற்கிறேன்.
அப்புறம் அவ்வளோதான்.
அன்னைக்கு இல்லை இதைத்தான் சார் நாங்களும் சொல்கிறோம்.
நமக்குள்ள என்ன பாகுபாடு இருக்குது?
நாங்கள் வந்து வெளி தோற்றத்தை வச்சுட்டு சாதி வெறியை வைக்க முத்திரை குத்தக்கூடாது. நாங்கள் எல்லா சாதியோட இணக்கமாக போகணும், தேவர் சொன்னதை பின்பற்றணுன்றதான் எங்களோட குறிக்கோளே.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கம் அளித்தீர்கள். மிக்க நன்றி.
நன்றி சார். சார் கூட ஒரு இன்டர்வியூ உட்காரணும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணி இன்றைக்கி தான் உட்காந்துருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்,
ஆனால் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பாருங்கள், நீங்கள் எங்கேயோ போக போகிறீங்க.
ரொம்ப நன்றி சார். யாருக்குமே வளர்ச்சி தான் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
கண்டிப்பாக உங்களால் எனக்கு ஒரு வளர்ச்சி இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் தான். அதை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவேன் சார்.
கண்டிப்பாக. நேர்களே, மீண்டும் அடுத்த நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.